ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 514, போதனை நாள் 26/3/1976, வெள்ளிக்கிழமை. நியரஸ்ட் அகங்காரிக்கு உண்டாகக்கூடிய அனுபவங்களை வைத்தே, அளவுகோலாக வைத்தே மற்றெதுவும் அளக்கப்படுகிறது. கோயில் வாகனங்களுள் ஒளிந்திருந்த பக்தன், திருடன், காமுகன், சிற்பி முதலியவர்களின் கதை. தன் நினைப்பு போலவே அடுத்தவர்களும் நினைக்கும் என்று நினைப்பு வரும். ஆகையால் இந்த அகங்காரி திருந்த சாட்சி பாவனை திடமானால் மற்ற எவையும் மாற்றம் அடைந்து விருப்பு வெறுப்பிற்கு இடமில்லாமல் சாட்சியே ஆகி நிஜானந்தானுபூதி கிட்டும். அகங்காரிக்கு அந்நியமானவைகளை திருத்த முயல்வது வீண். அகங்காரி திருந்த ஹடமோ ஒத்து ஊதலோ பயன்தரா. உற்று கவனிப்பதே அகங்காரிக்கு ஏற்படும் எந்த மாற்றத்தையும் தனித்து நின்று காண்டலே அகங்காரியின் சலனம் விக்ஷேபம் நீங்க வழி. சாட்சி பாவனை திடமானால் துவந்தங்கள் ஒழிந்து பிறப்பு வராது. ஓம் சாந்தி சாந்தி.